சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கத்தையும் தமிழையும் மீடியாலேருந்து வந்தவங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போக ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக வீட்டுக்குள்ளே வராங்க. என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு பதட்டமாகவே நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரன்னு எல்லாருமே இந்த தமிழ்ச்செல்வி எப்படி பரீட்சை எழுத போனா, யார் கூட போனான்னு தெரியல, ஆனால் இப்படி குடும்பத்தையே ஏமாத்திட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்திருக்கானா, தமிழ்செல்வி கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவே கூடாது அப்படின்ற கோவத்தில் வீட்டுக்குள்ளே வர தமிழ்செல்வியும் மலர் கூட வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்துட்டு தாமரை சொல்கிறாங்க, தமிழ்செல்வி நீ வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, அங்கேயே நில்லு. மாமா பேச்சையே மீறி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க, இதில் வேற சந்தோஷமா வீட்டுக்குள்ளே வரியா தமிழ்செல்வி? இங்கே படிக்கவே போகக்கூடாதுன்னு சொன்ன மாமாவோட பேச்சுக்கு அப்புறம் என்ன மதிப்பும் மரியாதையும் இருக்கு? ஏன் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ என்ன வேணா செய்யலான்ற திமிரில் இருக்கியா? இங்கே ராஜாங்க மாமாவை அவமானப்படுத்தின, தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்ச, அதனால தானே உன்னை கார் செட்டில் தங்க வச்சாங்க. ஆனால் இப்பையும் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் பரீட்சையில எழுதிட்டு வந்திருக்கியே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாவித்திரியும் தாமரை சொல்கிறதுல தப்பே இல்லை, போனா போகுதுன்னு உன்னை அந்த கார் செட்டில் தங்க வச்சது கூட பெரிய தப்பாக போச்சு. நீ செஞ்ச தப்புக்கு உன் அம்மா அப்பா கூடயே உன்னை அவங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். நீ இன்னும் இந்த வீட்டில் இருக்கல்ல, அதனால தான் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு இன்னும் எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு பார்க்குறியா அப்படின்னு கேள்வி கேட்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, சாவித்ரி என்ன பேசிகிட்டு இருக்க? தாமரை தான் புரியாமல் பேசிகிட்டு இருக்கானா? வீட்டுக்குள்ளே வர இங்கே தமிழ்ச்செல்வியை வரக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு மட்டும் என்ன தகுதி இருக்கு? தமிழ் அப்படி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணலையே. இங்கே ராஜாங்கமும் நம்ம குடும்பமும் தமிழ் செல்வியால் அவமானப்பட்டு நிற்கல, நம்ம எல்லாரும் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். வந்த எல்லாரும் பாராட்டிட்டு போனதை பார்த்துட்டு தானே நின்னீங்க. அப்புறமும் தமிழ் செல்வி மேலே எதுக்காக கோவப்படுறீங்க? மாசமாக இருக்க தமிழ் செல்வியை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றியே சாவித்ரி, தாமரைக்கு தான் எதுவும் புரியலனா நீயும் எதுக்காக இப்படி பேசுகிற? தமிழ் நீ வீட்டுக்குள்ள வா அப்படின்னு தமிழுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க அப்பத்தா. உடனே தமிழ் அழுதுகிட்டே, இல்லை அம்மச்சி, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரலை, நான் செஞ்சது பெரிய தப்பு, என்னால் ராஜாங்க மாமா ரொம்ப அவமானப்பட்டிருப்பாங்க, மாமாவோட பேச்சை மீறி நான் பரீட்சை எழுத போனது தப்பு தானே, அந்த கோவத்தில் தான் மாமாவும் இருக்காங்க போல அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்க உடனே இங்கே சேதுவும் கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் அப்பா கிட்ட எல்லா உண்மையவும் சொல்லிட வேண்டிதான் போல, இங்கே என் மேலேயும் தப்பு இருக்குல்ல, நான் தானே தமிழ்ச்செல்வியை பரீட்சை எழுதையெல்லாம் கூட்டிகிட்டு போனேன், இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அப்பாவுக்கு முதல்ல உண்மை தெரிஞ்சாகணும், இல்லைன்னா தமிழ்செல்வி மேலே எல்லா தப்பும் இருக்குன்னு சொல்லி இன்னும் தேவையில்லாமல் பிரச்சனை அதிகமாயிரும். இதில் வேற தாமரை, தாமரையோட அம்மா ஈஸ்வரின்னு எல்லாரும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ்செல்வி அழுகிறதையும் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. இன்னைக்கு தமிழ்செல்வி எல்லார் முன்னாடியும் அவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்க சந்தோஷத்தில் இருக்கணும். ஆனால் அவள் இப்படி பரீட்சையில் முதல் மாணவியாக வந்தது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சி வீட்டுக்கு உள்ளே கூட போக முடியாத ஒரு நிலைமையில நிற்கிறாளே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு சேது. உடனே அப்பத்தா, நீ வா தமிழ்செல்வி, நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு வெளியிலேயே நின்றுட்டு இருந்த இங்கே தமிழ்செல்வியை உள்ள மெதுவாக கூட்டிகிட்டு போக உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, அத்தை, இங்கே என்ன நடக்குது? நீங்கள் தமிழ் செல்விக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தா ஒருவேளை தமிழ் செல்வி பரீட்சை எழுத போகிறதுக்கு காரணமாக நீங்கள் தான் இருந்திருப்பீங்க போலயே. இல்லை நீங்கள் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்களா? இந்த தமிழ் செல்வி எப்படி பரீட்சை எழுத போனால், யார் கூட போனால், என்னதான் நடந்ததுன்னு எங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தாமரையும், இங்கே எனக்கும் அதே சந்தேகம்தான் இருக்குது. இந்த தமிழ் செல்வியால் கண்டிப்பாக தனியாக போய் பரீட்சையெல்லாம் எழுதியிருக்க முடியாது. இந்த வீட்டில் உள்ள யாரோ தான் தமிழ் செல்விக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து கூடையே கூட்டிகிட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுத வச்சுருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பாக இந்த தமிழ் செல்வியவும் தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சவங்களையும் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் ராஜாங்க மாமா அப்படின்னு தாமரையும் சொல்லிட்டு இருக்க, ஒரு பக்கம் சேது, இன்னொரு பக்கம் அப்பத்தானு இவங்க வேற சும்மா இருக்காம யார் பரீட்சைக்கு கூட்டிகிட்டு போனது அப்படின்னு பிரச்சனை செஞ்சிட்ருக்க ராஜாங்கத்துக்கு நானும் சேதுவும் தான் கூட போனோன்ற உண்மை தெரிஞ்சா என் பையன் ராஜாங்கம் என்ன முடிவெடுப்பான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறாங்க அப்பத்தா. எல்லாரும் பேசி முடிக்க உடனே ராஜாங்கம் மெதுவாக தமிழ் செல்வியை பார்க்க அழுதுகிட்டே நிற்கிறாங்க. தமிழ் செல்வி மாசமா இருக்கா, இந்த வீட்டோட வாரிசு சுமந்துட்டு இருக்கா. ஆனாலும் என் பேச்சை மீறி இந்த குடும்பத்தில் உள்ள யாருக்கும் தெரியாம தமிழ் செல்வி எப்படி போய் பரீட்சை எழுதுனான்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்ச ராஜாங்கம், தமிழ் செல்வி இனி நீ அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை, நடந்தது நடந்துருச்சு, ஆனாலும் நீ செஞ்சது பெரிய தப்பு. ஆமா, நீ எப்படி போய் பரீட்சை எழுதுன, எங்ககிட்டலாம் எதுக்காக இந்த உண்மையை மறைச்ச அப்படின்னு கேட்க உடனே தமிழ் செல்வியும் அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிருங்க, நான் மட்டும்தான் தனியாக போய் பரீட்சை எழுதுனேன், எனக்குன்னு யாரும் உதவி செய்யலை, நான் படிக்கணும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, என் அம்மா அப்பாவோட ஆசையும் தான். ஆனால் அதுக்கிடையில் எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு, என்னால் படிக்க முடியாதோ அப்படின்னு நினச்சப்ப தான் கண்டிப்பாக படிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சி பரீட்சையெல்லாம் எழுதுனேன். இவ்வளோ மதிப்பெண்ணையும் நான் வாங்கிட்டேன். என் மேலே நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் என் மேலே கோவமாக இருப்பீங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கும்போது உடனே அப்பத்தான் நினைக்கிறாங்க, தமிழ் செல்வி நாம் யாரும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக இப்படி தான் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி அழுதுட்டு நிற்கிறா, இன்னும் எதுக்கு உண்மையை மறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து அப்பத்தா சொல்கிறாங்க, ராஜாங்கம் இங்கே தமிழ் செல்வி மேலே மட்டும் தப்பு இல்லை, தமிழ் செல்விக்கு உதவி செஞ்ச என் மேலேயும் சேது மேலேயும் கூட தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ராஜாங்கம் கேட்குறாங்க, அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி பிரச்சாரம் செஞ்சு நீ இதில் ஜெயிச்சிட்டேன்னா தமிழ் செல்வி கேட்டதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு தமிழ் செல்வி கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். நீயும் ஜெயிச்சிட்ட, இப்போ நீ ஒரு நல்ல நிலமையில இருக்கனா அதுக்கு காரணமே தமிழ் செல்வி செஞ்ச உனக்காக செஞ்ச பிரச்சாரத்தினால தான். அதனால தான் தமிழ் செல்வி கிட்ட உனக்கு என்ன வேணும், நீ என்ன ஆசைப்படுறேன்னு கேட்டதுக்கு நான் பரீட்சை எழுதணும், நான் வந்து பெரிய ஆள் ஆகணும், நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு தன்னுடைய ஆசையை சொன்னா. சரி இருந்துட்டு போகட்டும், நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்க தமிழ் செல்விக்கு இதை கூட செய்யலைனா எப்படின்னு தான் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் நானும் சேதுவும் தான் இங்கே வந்து தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுத வச்சோம். நீ கூட ஒரு ஸ்கூலுக்கு வந்திருந்தல்ல, அதே ஸ்கூலில் தான் இங்கே தமிழ் செல்வியும் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு இருந்தா. ஆனால் உனக்கு தான் அது என்ன ஏதுன்னே தெரியல.
உன்கிட்ட நாங்கள் யாரும் மாட்டிக்க கூடாதுன்னு தான் இந்த உண்மையை இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தோம். ஏதோ தமிழ் செல்வி பரீட்சையெல்லாம் எழுதியிருக்கா, பாஸ் ஆவா அப்படின்னு நினச்சோம். ஆனால் முதல் மாணவியாக வந்து உனக்கு பேரையும் புகழையும் வாங்கி தருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தமிழ் செல்வியோட திறமை என்னன்னு எனக்கே இப்போதான் புரிஞ்சிருக்கு ராஜாங்கம். இங்கே தமிழ் செல்வி மேலே மட்டும் தப்பு இல்லை, உன்னை நாங்கள் ஏமாத்திட்டோம். அதனால் கோவப்படணும்னா நீ என்னையும் தான் கோவப்படணும். தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சினா நீ என்னையும் தான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு தமிழ் செல்விக்காக சப்போர்ட் பண்ணி நடந்த எல்லா உண்மையவும் அப்பத்தா எல்லார் முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்கிறாரு, நீங்கள் என்னையும் மன்னிச்சிருங்க, நான் வேணும்னே தமிழ் செல்வியை படிக்க வைக்கணும், பரீட்சைக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கவே இல்லை. அப்பத்தா பேச்சை கேட்டுட்டு தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டேன். ஆனால் தமிழ் செல்வியால் இன்னைக்கு நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். தமிழ் செல்வி இன்னும் நல்லா படித்தா கண்டிப்பாக அவள் ஆசைப்பட்ட மாதிரியே டாக்டராக கூட ஆகலாம்ப்பா. தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சதுக்கு என்னையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சேது கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ கூட ஓ மருமக தமிழ் செல்வி எங்கள் மேலே தப்பு இருக்குன்றது சொல்லாமல் எல்லா தப்பும் தான் மேலே மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறா. இப்படி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வி எதுக்காக உன் முன்னாடி கண் கலங்கி அழுதுட்டு நிற்கணும்? அவள் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செய்யல. எத்தனையோ பிள்ளைங்களை நீ படிக்க வைக்கிற, எத்தனையோ பிள்ளைங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்க. இங்கே படிப்பு மட்டும்தான் நிரந்தரம் அப்படின்றது உனக்கும் நல்லாவே தெரியுமே ராஜாங்கோ. அப்படி இருக்கும்போது நீ அமைச்சராக இருக்க, உன் வீட்டில் இருக்கிற உன் மருமக தமிழ் செல்வி நல்லா படித்து டாக்டர் ஆனா உனக்கும் பெருமையும் பாராட்டும் கிடைக்குமே. அது மட்டும் இல்லாமல் இங்கே அமைச்சரோட எங்கள் மருமகளும் டாக்டர் ஆயிருக்காங்கன்னு சொல்ல சேதுவுக்கும் எவ்வளோ பெருமையாக இருக்கும். அதனால நீ ஒரு நல்ல முடிவெடுக்கணும். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அப்புறம் தமிழ் செல்வி செஞ்சது எல்லாமே தப்புன்ற மாதிரி தான் உனக்கும் தோணும் அப்படின்னு அப்பத்தா இங்கே தமிழ் செல்வியை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசுறது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியை விட்டு கொடுக்காம தமிழ் செல்வி எந்த ஒரு தப்பும் செய்யலை அப்படின்னு ராஜாங்கத்துக்கு ரொம்பவே தெளிவாக புரிய வைக்க இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரியால் தாங்கவே முடியல. அத்தை, அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானா? நீங்கள் தான் எங்களெல்லாம் ஏமாத்திட்டு இந்த தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுத வச்சுருக்கீங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் இங்கே மாமா சொல்கிறத கேட்டு இருக்கிறோமே, அப்போ எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? வீட்டில் உள்ள சித்ரா தாமரன்னு எல்லாரும் மாமா பேச்சை கேட்டு படிக்காம தானே இருந்தாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்த இந்த தமிழ் செல்வி மட்டும் படித்து பெரிய ஆள் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே சேதுவும், நம்ம வீட்டில் யாரும் பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படவே இல்லை, ஏன் படிக்கணுன்ற ஆசை கூட இல்லாமல் தான் இருந்தோம். ஆனால் தமிழ் செல்வி அப்படி இல்லை, அவள் சின்ன வயசுலேருந்தே நல்லபடியாக படிக்கணும், டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையோடையும் அவள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் இருக்க போய் தான் இப்போ அவளால் படிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் கூட படித்து மறுபடியும் இவ இவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கா, அவள் சாதிச்சு காட்டிட்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ் செல்வி அப்படின்ற மாதிரி இங்கே சேதுவும் பேசிகிட்டு இருக்க ராஜாங்க சொல்கிறாரு, இனி தமிழ் செல்வி செஞ்சது தப்புன்னு யாரும் இந்த வீட்டில் பேசவே வேண்டாம். ஏன்னா என் வீட்டில் இருக்க என் மருமக தமிழ் செல்வி அவள் இப்படி சாதிச்சு காட்டியிருக்கா, இவ்வளோ மதிப்பெண் வாங்கி முதல் மாணவியாக வந்திருக்கா அப்படின்னு கேட்க எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன பேச்சை தமிழ் செல்வி கேட்கலன்ற ஒரு மனசு வேதனை எனக்கு இருந்தாலும் தமிழ் செல்வி செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. படிக்கணுன்ற ஆர்வமும் ஆசையும் இருக்கிறவங்களால மட்டும்தான் இப்படியெல்லாம் செஞ்சு முன்னேற முடியும். படிக்கவே கூடாதுன்னு சொன்ன என்னுடைய மனசையே தமிழ் செல்வி மாத்திட்டா. தமிழ் செல்வி, நீ கண் கலங்கி நிற்க வேண்டாம், எதுக்காகவும் அழ வேண்டாம். நீ எப்படி போய் பரீட்சை எழுதுன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு மட்டும்தான் நினச்சினே தவிர்த்து நீ செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி காமிச்சு உன்னை உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பணும், உனக்கு ஒரு பெரிய பதில் கொடுக்கணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை மன்னிச்சிட்டேன். நீ இனிமேல் அந்த கார் செட்லலாம் தங்க வேண்டாம். நீ இன்னும் நல்லா படிக்கணும். நீ நினச்ச அளவு படித்து நீ நினச்ச மாதிரியே பெரிய டாக்டர் ஆகணும். அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன். உன் கூட எப்பயுமே சேது இருப்பான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ராஜாங்கம் சொல்ல, இதை எதிர்பார்க்காத தமிழ் செல்விக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அப்பத்தா மட்டும் இல்லாமல் மோகனா, சேதுன்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரியும் தாமரையும் தாமரையோட அம்மான்னு எல்லாருமே ரொம்ப கோவத்தில், அது எப்படி இதெல்லாம் நடக்கும், நம்ம வீட்டில் எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தானே முடிவெடுப்பீங்க. ஆனால் இப்போ இந்த தமிழ் செல்வி வந்த உடனே அது எப்படி மாமா உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிப்பீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. தமிழ் செல்வியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும், இந்த பிரச்சனையை சும்மா விடவே கூடாது அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னீங்க. இந்த சேது தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. இந்த வீட்டுக்கு தமிழ் செல்வி கண்டிப்பாக ஒரு நல்ல மருமகளாக இருக்க மாட்டா. இப்போவே இந்த ஒரு பிரச்சனையால் தமிழ் செல்வியை அவள் அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. தமிழ் செல்வி அதுக்கப்புறம் அங்கே போய் படிக்கிறா இல்லை டாக்டர் ஆகிறா, அதை பற்றிலாம் நமக்கு என்ன அக்கறை அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ராஜாங்க சொல்கிறாங்க, தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமக, அவள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுக்கணும். தமிழ் செல்வி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணிடல, அவள் பிடிச்சதை படித்து நல்லபடியாக இப்போ வந்து முன்னேறி இருக்கா, அவள் சாதிச்சு காட்டியிருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது? படிக்கக்கூடாதுன்னு சொன்னது என்னுடைய தப்பு, படிக்க வைக்க மாட்டேன்னு சொன்னதும் என்னுடைய தப்பு. இனி நான் திருந்திட்டேன், நான் மனசு மாறிட்டேன். படித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்றத தமிழ் செல்வி மூலமாக நான் நல்லாவே ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக தமிழ் செல்வி முன்னேறணும், படித்து தமிழ் செல்வி டாக்டர் ஆகணும். தமிழ் செல்வி நீ டாக்டர் ஆகி காட்டணும், அதுக்கு எல்லா உதவியும் நான் செய்கிறேன். சேது நீ எல்லா ஏற்பாடையும் செய். நானே மனசு மாறி தமிழ் செல்வியை படிக்க சொன்னதுக்கப்புறமா இன்னும் நீ தமிழ் செல்வியை மன்னிக்காமல் இருக்கிறதெல்லாம் பெரிய தப்பு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும். தமிழ் செல்வியை உன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போ. இனி தமிழ் செல்வியை நீ தான் சேது நல்லபடியாக பார்த்துக்கணும். இந்த வீட்டுக்கு வெளியிலலாம் தமிழ் செல்வி தங்கவே தேவையில்ல அப்படின்னு மனசு மாறி ரொம்பவே சந்தோஷமாக ஈஸ்வரிக்கு சரியான பதில் கொடுத்து தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு ராஜாங்கம். இங்கே அப்பத்தா ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரைன்னு 3 பேரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது. பாத்தியா, என் பையன் ராஜாங்கம் மனசு மாறிட்டான். தமிழ்ச்செல்வியை மருமகளாக ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ் செல்வியை டாக்டராக்கி பார்க்க போகிறான். இனி நீங்கள் நினச்சாலும் ராஜாங்கத்தோட மனசை மாற்றவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. உங்கள் வேலையை மட்டும் போய் பாருங்க. தமிழ் செல்வியோட வழியில் இனி யாரும் தலையிடக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்ல பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ஈஸ்வரியும் தாமரையும். இங்கே அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷமாக ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏப்பா ராஜாங்கம், எனக்காகவும் தமிழோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ மனசு மாறினியே, அதுவே போதும்பா. கண்டிப்பா நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வியை நீ நம்பிக்கையோட படிக்க வச்சா அவ கண்டிப்பா டாக்டராகி காட்டுவா ராஜாங்கம். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனை எதையுமே பெருசாக எடுத்துக்காம படிக்கவே கூடாதுன்னு சொல்லியும் படிப்பு மேலே உள்ள ஆசையில சாதிச்சு காட்டியிருக்கானா இந்த வீட்டுக்கு நான் ஒரு நல்ல மருமகளை தான் இங்கே சேது கூட்டிகிட்டு வந்திருக்கான். அதனால கண்டிப்பாக தமிழ் செல்வி இந்த வீட்டில் ஒரு பெரிய டாக்டர் ஆகணும். அதுதான் என்னுடைய ஆசை ராஜாங்கம். என் பேச்சை கேட்டு நீ ஒரு நல்ல முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு இருக்கிறாங்க அப்பத்தா. இங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தாமரை சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இங்கே என்னம்மா நடக்குது? இந்த தமிழ் செல்வியை இப்போதான் வீட்டுக்கு வெளியில் தங்கணும்னு கார் செட்டுக்கு அனுப்பணும். ஆனால் அதுக்குள்ளே இந்த தமிழ் செல்வியை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசி இங்கே ராஜாங்க மாமாவோட மனசையே மாற்றி மறுபடியும் சேது மாமா கூடயே அனுப்பிட்டாங்களேம்மா. அப்போ இனி தமிழ் செல்வி இந்த வீட்டில் நிரந்தரமாக இருந்துருவாளா? சேது மாமா கூட நான் தான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு இத்தனை நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மறுபடியும் சேது மாமாவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா அப்புறம் நான் என்னம்மா செய்யறது? இங்கே இவங்களை பிரிக்கணும்னு நினச்சா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கேம்மா. இந்த அப்பத்தாவும் தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ரொம்ப முடியலன்னு நம்மக்கிட்டேயே போய் சொல்லி தமிழ் செல்வியை பரீட்சை எழுதெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க பாருமா. அப்பத்தாவும் சேதுவும் சேர்ந்து இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மறுபடியும் இந்த பிரச்சனையை பெருசாக்கி தமிழ் செல்வியை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்பிடலான்னு பார்த்தா இங்கே மனசு மாறின ராஜாங்க மாமா தமிழ் செல்வியை டாக்டர் ஆகி காமிக்கணும், டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படின்லாம் சொல்லி பெருமையாக பேசில அனுப்பியிருக்காரு. இனி கண்டிப்பாக இங்கே தமிழ் செல்வியை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க போல. சேது மாமாவும் தமிழ் செல்வியும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. அப்போ நான் நினச்சது எதுவுமே நடக்காதாமா அப்படின்னு நடக்கிற எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே குழப்பத்தில் அழுக ஆரம்பிக்கிறாங்க தாமரை.